ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா சூப்பராக பிளான் பண்ணி சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுவும் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு. இதுதான் வந்து சூப்பரான ஒரு கதைக்களம் அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக நம்ம நிலா பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கிட்ட எவ்வளவோ வாக்குவாதம் பண்ணி பார்த்தாங்க. அவங்க எதுக்குமே மசிகிற மாதிரி இல்லை. ஆனால் நிலா ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சாங்க. சார், கோர்ட்டுக்கே போனாலும் கூட விசாரிக்கும் போது சம்மந்தப்பட்ட பொண்ணுக்கிட்ட ஃபோன்லேயாவது பேசுவாங்கல்ல, நான் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நம்ம நேர்லேயே போய் கேட்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்கள தான் இங்கே வர வைக்க முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்னு போலீஸ்காரர் சொல்கிறாரு. சூப்பர் சார், ஓகே, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்றாங்க. இவங்களையும் கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எப்படி பார்த்தாலும் அக்யூஸ்டுமா, அவங்க இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் வேணா வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அங்கே கார்த்திகாவை கூப்பிட்டுட்டு கேட்குறாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் மாற்றி சொல்லிவிடுறாங்க, இந்த மாதிரி எங்களை பற்றி இந்த விஷயத்த நீ சொன்னினா வெளியே நாங்கள் தூக்கில் தான் தொங்குவோம் அப்படின்லாம். அப்போது நம்ம கார்த்திகாவுக்கு பயமாக தானே இருக்கும், அப்பா அம்மாவாச்சே, அவங்க ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. அவங்க மிரட்டுறதுக்காக தான் சொல்கிறாங்கங்கிறத கார்த்திகா யோசிக்கலை. இந்த சின்ன விஷயத்துக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் அவங்க யோசிச்சிருந்துருக்கணும். அதுக்கப்புறமும் கூட போலீஸ்காரங்க கேட்கும்போது அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே பாரு கார்த்திகா, என்ன நடந்துச்சோ அதுவே சொல்லுங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ தான் கார்த்திகா சொல்கிறாங்க, எனக்கு வீட்டில் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. மா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, சேரன் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரான்னு மட்டும்தான் நான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னும், உங்கள் கதையெல்லாம் நான் கேட்கல அப்படின்னும் சொல்கிறாரு. அப்போது நம்ம கார்த்திகா இருந்துட்டு, அதை தான் சார் சொல்கிறேன், ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுங்கிறத நான் சொல்கிறேன், அதில் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஏய், என்ன நடந்துச்சு, அவன் தப்பாக நடந்துக்கிட்டான்னு மட்டும் சொல்லிட்டு நடுவுல அப்படின்றாங்க. அப்போது நம்ம போலீஸ்காரங்க இருந்துட்டு, மா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அந்த பொண்ணு சொல்லட்டும், நீங்கள் எல்லாருமே தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க தள்ளி நின்னுக்கிறாங்க. இப்போ கார்த்திகா சொல்கிறாங்க, நான் சேரன் மாமாவை காதலிச்சேன், அவர்னா எனக்கு அவ்வளோ இஷ்டம், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் எங்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் செட்டே ஆகாது. அங்கே நான் போகிறது கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் தெரியாமல் ஏமாற்றிட்டு தான் போவேன். எனக்கு நிச்சயம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு சேரன் மாமா கிட்ட சொல்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு போனேன். அப்போது அவர் சமைச்சிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஓடி போய் நின்று எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்ததுமே இந்த ஏற்பாடாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னால் உங்களை தவிர வேற யாரையும் அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியல மாமா அப்படின்னு நானாக தான் அவரை கட்டிப்பிடிச்சிக்கிட்டேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் வரும்போது நான் அவரை கட்டிப்பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, மற்றபடி அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு போலீஸ்காரங்க நிலாவை பார்க்குறாங்க. நான் சொன்னேன் இல்லை சார் அப்படின்றாங்க. ரொம்ப thanks Karthika அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், எங்கள் அப்பா அம்மாவை தாண்டி நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க போகிறதில்ல. அவங்களுமே தெரியாமல் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாங்க. நான் அவங்கக்கிட்டேயுமே சொல்லலை. என்ன நடந்துச்சு ஏதுங்கிறது இப்போ தான் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லி வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு டோட்டலாக அவங்களுக்கும் கஷ்டம் வராமல் இவங்களும் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது இவங்க போலீஸ் வந்து நிலாவை கூட்டிகிட்டு ஓகே, இதுக்கு மேலே எதுவும் பேசுறதுக்கு இல்லை சார், நீங்களும் கொஞ்சம் விசாரிச்சிருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உங்கள் பொண்ணை விசாரிச்சுட்டு அப்புறம் கேஸ் கொடுத்துருக்கலாம், படிக்கிற பையன் வேலைக்கு போகிறவங்க ஏன் சார் எங்கள் வேலையும் சேர்த்து கெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவர் போலீஸ் வந்து கிளம்பிடுறாரு. இவங்க அப்படி போகவும் வெளியே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிற்கிறாங்க. கார்த்திகா பேசின எல்லாத்தையுமே அவங்க கேட்டுட்டாங்க. இப்போ நிலாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எப்படியும் கார்த்திகாவோட நிச்சயம் நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொசீஜரும் முடித்து அவங்கள வெளியே விடுறதா முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து கார்த்திகா வீட்டிலேருந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்க சின்னதாக ஒரு கையெழுத்து போட வேண்டியிருக்கு அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு தான் வருவாங்க, அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிருக்காரு போலீஸ்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உள்ளே போய், என்ன சார் நான் என்னமோ நினச்சேன், உங்கள் பொண்ணை எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருக்கலாம், எங்களுக்கும் நல்ல குடும்பம் கிடைச்ச மாதிரி இருக்கும், நல்ல பொண்ணு கிடைச்ச மாதிரி இருக்கும்லாம் நினச்சோம் அப்படின்னு. இப்போ மட்டும் அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு நம்ம கார்த்திகாவோட அப்பா கேட்குறாரு. இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டோம், உங்கள் பொண்ணு ஏதோ காதல் விவகாரத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, அதாவது இன்னொருத்தரை காதலிச்சிட்டு இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் நான் சொல்லலை, ஆனால் நாளை பின்ன அந்த பொண்ணோட சந்தோஷத்தை நாங்கள் கெடுத்த மாதிரி ஆகிடும்ல, அந்த பொண்ணு மனப்பூர்வமாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு கார்த்திகா எல்லார் முன்னாடியும் பளிச்சுன்னு சொல்லிடுறாங்க. எங்கேருந்துடி உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு கார்த்திகாவோட அம்மா அங்கேயே கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தி வாழ முடியாதுமா, அவங்க வாழ வேண்டியவங்க, அவங்க தான் முடிவு பண்ணணும், நீங்களும் நானும் சொல்கிறதுக்கு இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம நட்பு நீடிக்கும், ஆனால் இந்த உறவு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. கார்த்திகாவுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம்தான், இருந்தாலும் வீட்டில் அடி பொழக்கிறாங்களே பொழப்பாங்களே அடி கொடுப்பாங்களே அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. அவளை எதுவும் சொல்லாத, நான் மறுபடியும் ஒரு மாப்பிள்ளை பார்க்குவேன், அவனை தான் இவ கல்யாணம் பண்ணிக்கணும், மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணானா கண்டிப்பாக நான் வேற மாதிரி ஏதாவது முடிவெடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு மிரட்டிட்டு கார்த்திகாவோட அப்பா போயிடுறாரு. இப்போ நிலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவங்கள வெளியே விட்டுட்டாங்களா அப்படின்னு. உங்கள் அப்பாவும் அம்மாவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுனால பிஸியாக இருக்காங்க அப்படின்றதுனால அதை முடிச்சுட்டு வந்து இவங்க கையெழுத்து போட்டால் மட்டும்தான் வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வருவாங்களா அப்படின்ட்டு. தெரியலையே வருவாங்களான்னு நீ தான் சொல்லணும், உங்கள் அப்பா அம்மா தானே அப்படின்றாங்க. அவங்க என் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க, இங்கே என்கேஜ்மெண்ட் நின்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்கிற அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம், பொண்ணு பார்த்த கையோட நிச்சயம் பண்ணுறதா தான் முடிவு பண்ணிட்டு வந்திருந்திருக்காங்க போல இருக்கு. நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, நான் போலீஸ்கார்கிட்ட சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தது எல்லாத்தையுமே அவங்க காது கொடுத்து கேட்டுட்டாங்க. கட்டாய கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல மனுஷங்க போயிட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், நீ அதை பண்ணுறியா? சேரனை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்றாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு. வீட்டை விட்டு ஓடி வருவியா அப்படின்றாங்க. அதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து விடணும்ல, சேரன் நான் மாமாவே ஒத்துக்க மாட்டார் இதுக்கு அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி வரியா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி சேரீல தான் இருக்காங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா போகிறதுக்கு முன்னாடி இவங்க அங்கேருந்து போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. மாலை அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நிலா ஏற்கனவே. இது சேரனுக்கே தெரியாது. போலீஸ்கார்கிட்ட போய் பேசுகிறாங்க நிலா. சார், இந்த மாதிரி கார்த்திகா சேரனை கல்யாணம் லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க வீட்டில் நிறைய எதிர்ப்பு, இவருக்குமே ரொம்ப பிடிக்கும் அந்த பொண்ணை. அந்த வீட்டுக்கு நிறைய கெட்ட பேர், அதுக்கு காரணமே கார்த்திகாவோட குடும்பம் தான். கார்த்திகா அந்த குடும்பத்தில் வாக்கப்படணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்க சார் முன்ன நின்று அப்படின்றாங்க. மா என்னம்மா நீங்கள், இது என்ன ரெஜிஸ்டர் ஆஃபீஸா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் மனசு வச்சா இது நல்லபடியாக சுமூகமாக முடிக்க முடியும். ஏன்னா என்னோட கல்யாணமே எங்கள் அப்பாவை எதிர்த்து தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சூழ்நிலையில் இந்த கல்யாணம் நடந்துச்சு. எங்களுதாவது காதல்லாம் ஒன்றும் கிடையாது, பட் இது காதல் கல்யாணம், தயவு செஞ்சு சார். ஆனால் நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம் தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இதை யார்கிட்டையும் வெளியில் சொல்லிடாதீங்க அப்படின்னு நிலா போலீஸ்காரர்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் இருந்துட்டு சரிம்மா ஓகே, ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு இன்றைக்கி வந்து நான் யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரியல, இன்றைக்கி ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போது கார்த்திகா வந்தாச்சு. அவங்க சொல்கிறாங்க போலீஸ்காரர்கிட்ட, நான் என்ன சொல்லணும் அதை அப்படியே சொல்லு அப்படின்னு. நிலா சொன்ன மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரனை கூப்பிடுறாங்க. உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு. சம்மதம்னு சொல்லுங்கண்ணே அப்படின்றாங்க. எதுக்குப்பா அப்படின்ட்டு. நீங்கள் சொல்லுங்கண்ணே அப்படின்றாங்க. சம்மதம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ரெண்டு பேர்கிட்ட மாலையை கொடுக்குறாங்க நிலா. என்னப்பா இதெல்லாம் சரியாக வராது, தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு. உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு. இந்த கல்யாணம் நடந்தால் யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. ரெஜிஸ்டரை கூட்டிகிட்டு வந்து இங்கேயே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நல்லபடியாக இந்த கல்யாணம் முடிக்கட்டும். கார்த்திகா நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வீட்டில் கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. இந்த பொண்ணு சொல்கிறது சரிதான், உங்களுக்கு பிடிச்சிருந்தது இந்த கல்யாணத்தில் சம்மதம்னா நீங்கள் தாராளமாக மாலையை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க தம்பிங்க வராங்க. நடேசன் வேற அங்கே இல்லை. அப்பா அப்படின்ட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், வந்துடுவார் அப்படின்றாங்க. அவர் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரே அப்படின்றாங்க. நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நிலா வந்து எப்படியும் இங்கேருந்து போயிடுவாங்க. அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ்கிறாங்கன்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். நிலா போயிட்டா ஏற்கனவே பேசின பேச்சு தான் திரும்பவும் வரும் அப்படிங்கிறதுனால இன்னொரு மருமகள் அந்த வீட்டுக்கு வந்துட்டா அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு எந்த வித தடங்களும் இருக்காது அப்படின்னு தான் நிலா யோசிச்சாங்க.
அது ஒரு பக்கம். அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு நல்ல மருமக வந்தாங்க அப்படின்ற ஒரு திருப்தியும் நிலாவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாலையை மாற்றிக்கிட்டாங்க. தாலி கட்டுற நேரத்தில் கரெக்டாக கார்த்திகோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. தாலி கட்டுறதை அவங்களும் பார்க்குறாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. அடி பாவி அப்படின்னு கார்த்திகாவை அடிக்கிறதுக்கு போகிறாங்க. கார்த்திகா அப்படியே பயந்து நடுங்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க மேலே கை வைக்கக்கூடாது. இப்போது அவங்க அவரோட மனைவி, அவங்க ரெண்டு பேரும் சம்மதிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்கன்னு உங்கள் பொண்ணே சொல்லிட்டா. அவள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போக வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு மிரட்டுறாரு போலீஸ்காரு. உடனே நம்ம நிலா இருந்துட்டு அப்படி சொல்லுங்க சார் அப்படின்றாங்க. இவதானா இந்த ஓடுகாலி அவங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லி ஓடி வந்தா இப்போ என் பொண்ணையும் அதே மாதிரி பண்ண வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நிலாவை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க. உடனே சேரனுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்கத்த, என்னை பற்றி இது வேணா பேசுங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரை வேணா என்னன்னாலும் சொல்லுங்க, அந்த பொண்ணை எதுவும் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ச்சே அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் கார்த்திகா சொல்கிறாங்க, நான் இந்த கல்யாணத்தை சம்மதிச்சு தாம்மா பண்ணிக்கிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறீங்க, அந்த கல்யாணமும் நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன். எத்தனை நாளைக்கு இதே மாதிரி இருக்க முடியும், எத்தனை கல்யாணத்தை நான் தடுக்க முடியும்? அதனால தான் நிலா சொன்னாங்க எனக்கு சரின்னு பட்டது, அதனால நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டேன். இனி நான் சேரன் மாமா கூட தான் வாழ போகிறேன், அந்த வீட்டுக்கு தான் போக போகிறேன், நீங்கள் தயவு செஞ்சு யாரும் தடுக்காதீங்க, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மன்னிக்கிறதா, உன்னை தலை முழுகிட்டு தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கோவத்தில் அந்த கையெழுத்தை மட்டும் போட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதாவது கார்த்திகாவே சம்மதிச்சதுனாலையும் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் நடந்ததுனாலையும் அவங்களால எதுவுமே பண்ண முடியலங்கிற சுச்சுவேஷன். கார்த்திகா வந்து நிலாவுக்கு தான் thanks சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுத்தது நம்ம நடேசனுக்கு பிடிக்காது. அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க, ஒருவேளை இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவன் என் வீட்டில் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை என் பையன் மேலே பழியை போட்டு தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அவன் வீட்டு பொண்ணு ஓடி வந்து என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதுவே அவங்களுக்கு பெரிய அசிங்கம் தானே அப்படின்னு நடேசன் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு கார்த்திகாவையும் மருமகளாக ஏற்றுட்டு சந்தோஷமாக அந்த குடும்பத்தை நடத்த போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.